தேஜோமண்டலமத்யகம் திரிநயனம் திவ்யாம்பராலங்கிருதம் தேவம் புஷ்பசரேக்ஷுகார்முகலசன் மாணிக்யபாத்ராபயம் பிப்ராணம் கரபங்கஜைஹி மதகஜஸ்கந்தாதிரூடம் விபும் சாஸ்தாரம் சரணம் விரஜாமி சததம் திரைலோக்கிய சம்மோகனம். சுவாமியே சரணமையப்பா. நாளைய தினம் பகவானுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய பங்குனி உத்திர மகோத்சவம். அச்சங்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, சபரிமலை முதலான அத்தனை க்ஷேத்திரங்கள்லையும் ஒரு ஒரு ஊரில் இருக்கக்கூடிய சாஸ்தா கோவில்லையும் சுவாமிக்கு விசேஷமான பூஜைகளும் வழிபாடுகளும் நடக்கும். இந்த பங்குனி உத்திரம் ஏன் விசேஷம் அப்படின்னா, பல காரணங்களுக்காக இந்த நாள் விசேஷமாக கொண்டாடப்படுறது. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது நம்முடைய சனாதன தர்மத்தில் ஒரு விசேஷமான தினமாக சொல்லப்படுறது. தை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தான் தைப்பூசமாக கொண்டாடுறோம். சித்ரா பௌர்ணமி விசேஷம். இப்படி ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய பௌர்ணமி, வைகாசி, விசாகம், இது எல்லாமே அந்த பௌர்ணமியை ஒட்டி வரக்கூடிய விசேஷங்களாக நம்ம சொல்லப்படுறது. இதில் பங்குனி உத்திரத்துக்கு என்ன விசேஷம்னா, சிவபார்வதி திருமணம் நடந்த தினம். அதே போல் முருகப்பெருமானுக்கு விசேஷமான தினம், சீதாராமருக்கு விசேஷமான தினம், ஐயப்பனுக்கும் விசேஷமான தினம். பாக்கி எல்லாருக்கும் ஒரு ஒரு காரணங்களுக்காக விசேஷம். சாஸ்தாவுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, பகவானுடைய அவதார தினமாக இது சொல்லப்படுறது. ஃபால்குண மாச பௌர்ணமி அவதாரம் பாண்டிய கேரளாதி தேச பிரபாகரம் கலியுக பிரத்யக்ஷம் கர்வித தக்ஷ சிக்ஷம் அப்படின்னு சொல்லி முத்துசாமி தீட்சிதர் சொல்கிறார். ஃபால்குண மாதம் பௌர்ணமி சேரும் உத்திரம் கூடிடும் நாளினிலே தாழ்பணி தேவரை வாழ்த்திட வேண்டி மகிஷியை வதம் புரிந்தே மகிழ அப்படின்னு சொல்லி நம்ம தமிழில் பாடுறோம். பகவானுக்கு உகந்த நாளாக இந்த பங்குனி உத்திர தினம் சொல்லப்படுறது. அப்போது நம்ம பலவிதமான பண்டிகைகளை நம்ம கொண்டாடுறோம். சிவபெருமானுக்கு சிவராத்திரி கொண்டாடுறோம். ராமனுடைய அவதார தினமாக ராமநவமியும், கிருஷ்ணனுடைய அவதார தினமாக கிருஷ்ண ஜென்மாஷ்டமியும் கொண்டாடுறோம். நம்முடைய சுவாமியுடைய சாஸ்தாவுடைய அவதார தினமாக விளங்கக்கூடிய இந்த பங்குனி உத்திரத்தையும் நம்ம கொண்டாடணும். ஐயப்ப பக்தர்கள் மட்டுமில்லாமல் இந்துக்கள் அத்தனை பேரும் விசேஷமாக பகவானை ஆராதிக்கக்கூடிய ஒரு நாள். அதுலேயும் குறிப்பாக ஐயப்ப பக்தர்கள் கட்டாயம் செலிப்ரேட் பண்ணணும். இதை எப்படி நம்ம கொண்டாடணும் அப்படின்னா, அவரவர்கள் சக்திக்கு உட்பட்டு வீட்டில் பகவானுக்கு பூஜை பண்ணலாம். இல்லை வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலுக்கோ இல்லை பழமையான சாஸ்தா கோவிலுக்கோ போய் நம்மளால் இயன்ற அளவு பகவானுக்கு பூஜையோ அபிஷேகமோ அர்ச்சனையோ இல்லை தரிசனமோ பண்ணி அவரவர்கள் சக்திக்கு உட்பட்டு யாருக்காவது அன்னதானமோ இது மாதிரியான வழிபாடுகள் பண்ணும்போது அது பகவானை கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக அது மாறுறது.
பல பேருக்கு பங்குனி உத்திரத்துடைய மகத்துவம் தெரியல. குலதெய்வத்தை கொண்டாடக்கூடியவர்கள் பல பேரும் பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு போய் தங்களுடைய குலதெய்வ தரிசனம் பண்ணுறது ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 90% குலதெய்வமாக இருக்கக்கூடியவர் சாஸ்தா தான். அப்போ அந்த பகவானுக்கு உகந்த நாளான பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு குலதெய்வமான சாஸ்தாவை வழிபடணும் அப்படிங்கிறது தான் பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முறையாக இன்றைக்கி இருக்குது. சபரிமலையிலேயே கூட பண்டைய காலத்தில் பங்குனி உத்திரத்துக்கு பெரிய அளவில் பூஜைகள் இருக்கல. என்னுடைய கொள்ளுப்பாட்டனார் சி.வி. ஸ்ரீனிவாச ஐயர்னு சொல்லக்கூடிய எங்களுடைய குருநாதர், அவர் அந்த நாள்லேயே அனுமதி வாங்கி லட்சார்ச்சனையாக தொடங்கி ருத்ரபாராயணம், ருத்ரஜபம், ருத்ர ஹோமம், பலவிதமான ஹோமங்களையும் பண்ணி அந்த பங்குனி உத்திர உற்சவத்தை அவர் நடத்திட்டு இருந்தார். அவர் இறைவனிடத்தில் சேர்ந்ததுக்கு அப்புறமா கோவிலுடைய நிர்வாகம், தேவஸ்தானம் மண்டல காலத்தில் நடந்து கொண்டிருந்த ஆராட்டை அந்த பங்குனி உத்திர உற்சவத்துக்கு மாற்றியது. அது வரைக்கும் மண்டல காலத்தில் தான் ஆராட்டு உற்சவம் நடக்கும். பழைய ஐயப்பன்மார்களுக்கு தெரியும். மண்டல காலத்தில் தான் அப்போ ஆராட்டு நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறமா ஒரே கூட்டமாக இருக்கிற காரணத்தினால மண்டல காலத்தை எல்லாமே சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லி இந்த பங்குனி உத்திர உற்சவம் ஏற்கனவே சபரிமலையில் இப்போ தாத்தா தொடங்கி நடத்திட்டு இருந்த காரணத்தினால அந்த நாள்லேயே அதை வச்சுக்கலாம்னு சொல்லி இந்த பங்குனி உத்திர உற்சவத்தை ஆராட்டு உற்சவமாக மாற்றி மண்டல காலத்தில் இருந்த நாளை பங்குனி உத்திரத்துக்கு நடத்தி இப்போ வருஷந்தோறும் பகவான் பங்குனி உத்திரத்தன்னைக்கு பம்பை கரையை தேடி வந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து ஆராட்டு உற்சவத்தை நடத்தின்னு இருக்கார். அப்படி சபரிமலையை தொடங்கி அத்தனை க்ஷேத்திரங்கள்லையும் பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது ஒரு விசேஷமான உற்சவமாக நடந்துட்டு இருக்கு. நாமும் கலியுக வரதனான கண்கண்ட தெய்வமான பகவானை ஆராதிக்கக்கூடிய ஒரு நாளாக, பாக்கி தெய்வங்களுக்கெல்லாம் அவதார தினம் ஜென்ம மகோத்சவம் கொண்டாடுற மாதிரி பகவானுடைய ஜென்ம மகோத்சவமாக இந்த பங்குனி உத்திரத்தை கொண்டாடுவோம். விழிச்சால் விழிகக்குந்த பகவான் அப்படின்னு சொல்லி சுவாமியை சொல்கிறோம். யார் மனமுருகி சுவாமியை கூப்பிட்றாளோ அவளுக்கு உடனடியாக அனுகிரகம் பண்ணக்கூடியவர். குரல் உருகி வந்து விழிச்செங்கில் எம்பிரான் கையொழிஞ்சிட்டில்லை இன்னோளம் ஆரையும்னு சொல்லும்படி தன்னை சரணாகதி பண்ணி வழிபட்ட ஒருத்தரையும் பகவான் கைவிட்டதில்லை. அப்படிப்பட்ட பகவானை ஆராதிக்கக்கூடிய ஒரு விசேஷமான நாளாக இந்த பங்குனி உத்திர நாள் இருக்குது. 365 நாளும் 24 மணி நேரமும் நம்முடைய சுவாசத்துக்குள்ளே கலந்திருக்கக்கூடிய சுவாமி. ஆனாலும் விசேஷ நாட்களில் சுவாமி ஆராதனை பண்ணுறது இன்னும் கூடுதலான பலனை தரும். பொதுவாகவே ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், பசுமாட்டுடைய உடல் பூராகவும் பால் இருந்தாலும் கூட கொம்பை பிடிச்சி திருகினாலோ காதை பிடிச்சி திருகினாலோ பால் கிடைக்காது, காம்பின் மூலமாக தான் கறக்கணும். அதுபோல் 365 நாளும் பகவானுக்கு விசேஷமாக இருந்தாலும் கூட சில குறிப்பிட்ட நாட்கள் சுவாமிக்கு உகந்த நாளாக இருக்கும்போது அந்த நாட்களில் பகவான் ஆராதனை பண்ணுறது இன்னும் கூடுதலான பலனை நமக்கு தரும்.
பகவானை ஆராதிப்பதற்கு ஒவ்வொரு நாளும் சிறந்த நாள். அதில் பங்குனி உத்திர நாள் இன்னும் சிறந்த நாள். நாளை பங்குனி உத்திர தினத்தில் சாஸ்தாவை வழிபடுவோம். கண்கண்ட தெய்வமான பகவானுடைய அனுகிரகத்தினால இந்த உலகை பீடித்திருக்கக்கூடிய இந்த நோய் நொடிகள் எல்லாம் நீங்கட்டும். எல்லோரும் நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். ஏன்னா பகவானுக்கு பிரத்யக்ஷ தன்வந்திரின்னு பேர். சித்தாகார மகௌஷதகரம் பிரத்யக்ஷ தன்வந்திரியும் சாஸ்தாரம் சகலார்த்த சத்கதிதரம் சத்தியஸ்வரூபம் பஜே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பகவான் பிரத்யக்ஷமான தன்வந்திரியாக நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய தேவதையாக இருக்கான். அந்த தன்வந்திரமூர்த்தியான சர்வரோக நிவாரண தன்வந்திரமூர்த்தி, சர்வலோக சரண்யனான அந்த சுவாமி எல்லா விதமான சௌக்கியத்தையும் கொடுத்து நோய் நொடிகளை நீக்கி இந்த உலகை பீடித்திருக்கக்கூடிய மகாமாரியை நீக்கி நோயற்ற வாழ்வும் எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் குறைவற்ற செல்வத்தையும் கொடுத்து, ஏன்னா பல பேருக்கு இந்த கொரோனா காலத்தில் பலவிதமான நிர்பந்தங்களும் கஷ்ட சூழ்நிலைகளும் இருக்குது. அதெல்லாம் நீங்கி எல்லாரும் சகலவிதமான சௌக்கியத்தையும் சந்தோஷத்தையும் அடைந்து வாழ்வாங்கு வாழ்ந்து பகவானுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகிறதுக்கு இந்த பங்குனி உத்திரம் ஒரு தொடக்கமாக இருக்கட்டும். சாஸ்தாவுடைய அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். சர்வமங்களதாயகரே சரணமையப்பா. சேவிப்போர்க்கு ஆனந்த மூர்த்தியே சரணமையப்பா. மாதா பிதா குரு தெய்வமே சரணமையப்பா. பூதநாத சதானந்தா சர்வபூத தயாபரா ரக்ஷ ரக்ஷ மகாபாகோ சாஸ்திரே துப்யம் நமோ நமஹ. சுவாமியே சரணமையப்பா.